ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது நம்ம Logii channel. இன்றைக்கி நம்ம ஈரோடு மாவட்டத்தில் விற்பனைக்கு வந்துள்ள ஒரு வீட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம Logii channel subscribe பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. இந்த வீடு எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் ஈரோடு to பெருந்துறை ரோடு மேட்டுக்கடையிலேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸ்லேயே அமைந்துள்ளதுங்க. நல்ல ஸ்பேசியஸான கார் பார்க்கிங் உங்களுக்கு அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. போர்ட்டிகோ வால் ஃபுல்லாகவே நீட்டான டைல் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்க. சுற்றிலுமே பார்த்தீங்கன்னா காம்பவுண்ட் வால் சேஃப்டிக்காக அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வீடு ஒரு கேட்டட் கம்யூனிட்டியில் கட்டப்பட்ட வீடு தாங்க. லேண்ட் பார்த்தீங்கன்னா 30க்கு 50, அதாவது 1500 ஸ்கொயர் ஃபீட்டுங்க. பில்டிங் பார்த்தீங்கன்னா 1350 ஸ்கொயர் ஃபீட் எடுத்திருக்காங்க. ஹால் பார்த்தீங்கன்னா 10க்கு 16ங்கிற சைஸில் அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. வுட் ஒர்க் எல்லாமே வீடு ஃபுல்லாகவே கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருக்காங்க. நல்ல காற்றோட்டம் இருக்கணுங்கிறதுக்காக உங்களுக்கு விண்டோஸும் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. அவுட் சைட் பாத்ரூம் ஒன்று உங்களுக்கு அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. மாஸ்டர் பெட்ரூம் பார்த்தீங்கன்னா 10க்கு 16ங்கிற சைஸில் அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. வுட் ஒர்க் எல்லாமே கம்ப்ளீட் பண்ணியிருக்காங்க. அட்டாச்சு பாத்ரூம் இருக்குங்க. பாத்ரூம் வால் ஃபுல்லாகவே நீட்டான டைல் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்க. நல்ல தரமான முறையில் கட்டப்பட்ட வீடு தாங்க. மேட்டுக்கடையிலேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸ்லேயே இந்த வீடு அமைந்துள்ளதுங்க. நல்ல விஐபி ஏரியாங்க. அருகாமையில் பார்த்தீங்கன்னா முக்கிய பள்ளி கல்லூரிகள் அமைந்துள்ளதுங்க. உடனே குடிபுக மிகச்சிறந்த வீடு தாங்க இது. கிச்சன் வித் டைனிங் பார்த்தீங்கன்னா 10க்கு 16ங்கிற சைஸில் அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. கிச்சன் ஃபுல்லாகவே நீட்டான கலர்ஃபுல்லான வுட் ஒர்க் கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருக்காங்க. கிச்சன் வால் ஃபுல்லாகவே நீட்டான டைல் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்க. சிமினியும் உங்களுக்கு அமைச்சு கொடுத்துருக்காங்க. ஒரு மாடுலர் கிச்சனாக உங்களுக்கு அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இன்னொரு பெட்ரூம் பார்த்தீங்கன்னா 10க்கு 10ங்கிற சைஸில் அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதுக்கு அவுட்டர் பாத்ரூம் ஒன்று உங்களுக்கு அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டுக்கு போர் அவைலபிள் இருக்குங்க. 3 பேஸ் EB line available இருக்குங்க. இந்த வீட்டோட விலை 45 லட்சம் சொல்கிறாங்க. மேலும் இந்த வீட்டை பற்றின தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஸ்க்ரீனில் வர நம்பரை தொடர்பு கொண்டு தெரிஞ்சுக்கலாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.